அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த தேர்தல் கள நிகழ்ச்சியில் நம்மளோட பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். சரி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய தொகுதி மத்திய சென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர். இந்த ஆறு தொகுதியினுடைய நிலவரங்களை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
இந்த தொகுதியும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தொகுதியாக வரலாற்றில் பார்க்கப்படுது.
ஆமாம், கிட்டத்தட்ட சென்னையோட மத்திய பகுதி முழுமையாக.
ஆமாம் ஆமாம், மத்திய பகுதி.
ம்
ஏன்னா இங்க வந்து வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜனதா கட்சியில வந்து ப ராமச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அப்ப அவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து கேரள ஆளுநராக இருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து இறந்து போனாரு அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து டாக்டர் கலாநிதி, முரசொலி மாறன் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு நான்கு முறை வந்து முரசொலி மாறன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
வாரம் ம்
கலாநிதி டாக்டர் கலாநிதி இரண்டு முறை திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்
முரசொலி மாறனுடைய மகன் தான் தயாநிதி மாறன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தவிர்த்து நான்கு முறை தொடர்ந்து அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம் அப் அப்பாவுக்கு அப்புறமேலு.
அப்ப வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் தயாநிதி மாறன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வத்தை தோற்கடித்திருக்கிறார்.
ம்
எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிச்சிருக்கிறாரு.
ம் ம்
வேட்பாளர்கள் வாங்கிய வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா தயாநிதி மாறன் திமுக திமுக நாலு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள், வினோஜ் பி செல்வம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் பாஜக, பார்த்தசாரதி தேமுதிக அவர் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் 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 ம்
கார்த்திகேயன் நாம் தமிழர் கட்சி வந்து நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இங்கே தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில் இப்போ கிட்டத்தட்ட அங்கே ஓட்டே வாங்கலாங்க.
அதி அதிமுக கூட்டணியில இருக்கிறார். எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், பிஜேபி வாங்கின ஓட்டே கம்மி தான், ஒன்றரை லட்சங்கிறது அது கம்மி தான்.
ஆமா ஆமா.
ம் சரிங்க சார், சரிங்க.
இப்ப இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட வில்லிவாக்கம் தொகுதியினுடைய நிலவரத்தை பார்க்கலாம்.
ம்
இந்த தொகுதியில வந்து ஒரு வரலாற்று ரீதியா பார்த்தோம்னா கா சுப்பு, இடதுசாரி சிந்தனையாளர் வி பி சித்தன் ஆகியோரெல்லாம் போட்டியிட்டு இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில அதிமுக கூட்டணி சார்பில் வெற்றி பெற்றவர் வந்து வெற்றியழகன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
இவர் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜேடிசி பிரபாகரன் அவர்களை வந்து தோற்கடிச்சிருக்கிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அப்ப அதிமுக விட திமுக ஏறத்தாழ ஒரு முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
அது பிப்டி பிப்டி, முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு கூட்டணி வாங்கியிருக்குது பாஜக அதிமுக கூட்டணி, வித்தியாசமும் முப்பத்தி எட்டாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம் புரியுது புரியுது சார். ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் பதிமூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
இது சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரம். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வில்லிவாக்கம் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் தயாநிதி மாறன் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம்
அதிமுக தனித்து பதிமூணாயிரம் வாக்குகள், பாஜக தனித்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கின வாக்குகள் வந்து நாற்பதாயிரம் வாக்குகள்.
ம்
அப்ப திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. மக்களவை தேர்தலில் இந்த வில்லிவாக்கம் தொகுதியில முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்குது.
ம்
ஆறாயிரம் வாக்குகள் குறைஞ்சிருந்தாலும் ஒரு இருபதாயிரத்தை வந்து இருபதாயிரத்துக்கு மேல அவங்க ரீச் பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணிட்டாங்க. ம்
இந்த வாக்கு வித்தியாசங்களை பார்க்கிற போது திமுக இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலை, தவெக பிரிக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்னு பார்த்தா கூட இங்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது என்பதுதான் பார்க்கிறோம்.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு இருக்குது.
அடுத்து எழும்பூர், இந்த தொகுதியில வந்து பேராசிரியர் அன்பழகன், ஜோதி வெங்கடாசலம், இளைய பெருமாள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஐந்து முறை தொடர்ந்து வெற்றி பெற்றவர் பரிதி இளம்வழுதி,
ம் ஆமாம், ஒரு மிக முக்கியமான நபர்.
முக்கியமான நபர் அவர்.
ம் ம்
அவர் இடையில அப்புறம் ஏதோ மனக்கசப்புல வந்து அதிமுகவுக்கு போனார்.
போனார்.
அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டார்.
ஆமாம், அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அவரோட இது.
ஆமாம், போயிட்டார்.
ம்
அவங்க அப்பா வந்து பரிதி, அவர் கடுமையான திமுக காரர்.
ம் ம்
இவரா இவரை போன்றவர்களால தான் சென்னையில பட்டியலின மக்களுடைய வாக்குகளை திமுகவுக்கு கொண்டு வந்ததில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் அவருடைய தந்தையார்.
முக்கியமான பங்கு பங்கு ஆமாம். ஜெயலலிதாவும் அவரை பகுதியை பயன்படுத்தினாங்கல்ல ஒரு முறை.
ஆமா, பயன்படுத்துறாங்க படுத்துறாங்க பயன்படுத்துறாங்க பரிதி இளவழுதியை படுத்துறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவங்க அப்பா திமுகவில் தான் இருந்தார். அப்ப திமுக கூட்டணியில வந்து திமுகவை சேர்ந்த ஐ பரந்தாமன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
அதிமுக கூட்டணியில வந்து போட்டியிட்டவர் யாருன்னு சொன்னா தமிழக முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு அமைப்பை வைத்திருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு அவர் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ஜான் பாண்டியன். ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ம்.
திமுக கூட்டணி இங்க வந்து சுமார் முப்பதாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது.
கூடுதலாக
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி ஆறாயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் ஒன்பதாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது.
பெற்றிருக்காங்க. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் எழும்பூர் தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தயாநிதி மாறன் அறுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம்.
அதிமுக மிக குறைவாக பதிமூணாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்குது.
ம்.
அதே போல பிஜேபியும் மிக குறைவாக இருபத்தி மூணாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கிறது.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை தான் கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்.
அத அதி திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி விட முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கு இந்த தொகுதியில வாங்கியிருக்குது.
வாங்கியிருக்கு. ம். ம்.
நல்ல மார்ஜின். இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஆறாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறது.
வாங்கி வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பதாயிரம் வாக்குகளையும், அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவை தேர்தலில் இந்த எழும்பூர் தொகுதியில திமுக கூட்டணி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்குது. முப்பது முப்பத்தி ஆறு கூடுதலாக ஆறாயிரம் வாக்குகள் பெற்றிருப்பதால இங்கு வந்து திமுகவுக்கு எதிராக என்ன மனநிலை இருந்தாலும் கூட யார் எந்த கட்சி வந்து
ம். கூட்டணி வச்சா கூட்டணி
கூட்டணி வச்சு ஓட்டுகளை பிரிச்சாலும் கூட திமுக வெற்றி என்பது இங்கு வந்து உறுதியாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
இந்த உறுதியாக இருக்கிறது. ம்.
நம்ம அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னு சொன்னா மத்திய சென்னைக்கு உட்பட்ட துறைமுகம் தொகுதி.
ம்.
இந்த துறைமுகம் தொகுதியில வந்து கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு.
ம்.
தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து மிக குறைவான வாக்குகள், ஒரு எழுநூறு எண்ணூறு வாக்குகளுக்குள்ளார போட்டியிட்டு அவர் வந்து வெற்றி பெற்றார் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இந்த தொகுதிக்கு இருக்கிறது.
ஜெயிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இந்த துறைமுகம் தொகுதியில திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் சேகர் பாபு, இன்றைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு போட்டியிட்டிருக்கிறாரு.
ம். ம்.
தொடர்ந்து இரண்டாவது முறையாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்ட வினோத் பி செல்வத்தை வந்து தோற்கடித்திருக்கிறார்.
ம். ம்.
அவர் வந்து போன நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு இருக்கிறாரு.
இங்கே இளைஞ இளைஞர் அணி, பிஜேபி இளைஞர் அணியை சார்ந்தவர்.
இங்க எம்எல்ஏல இருபத்தி ஒண்ணுல வந்து அப்படிங்களா, சரி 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 போட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ, ஆமாம் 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 ஆமாம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இந்த துறைமுகம் தொகுதியில திமுக கூட்டணியில தயாநிதி மாறன் ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அதிமுக ரொம்ப குறைவான தொகுதி, வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க துறைமுகம் தொகுதியில.
ம் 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 ம்
அதே போல வந்து பாஜக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கிறாங்க.
வாக்கு
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அப்ப திமுக கூட்டணியோட அதிமுக கூட்டணி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி வெறும் மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
சேகர் சேகர் பாபுவோட அதிரடி அரசியல் இதுதான். அதனாலதான் மொத்தத்தையும் குறைச்சிட்டாரு அவரு.
இருக்கலாம் இருக்கலாம். ஆமா,
இப்ப இதுதான் இதுதான் எம்எல்ஏவோட செயல்பாடு.
நீங்க சொன்னீங்கல்ல ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனை விட வந்து கொஞ்சம் மேம்பட்டு இருக்கணும் எம்பி தொகுதி அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் எம்பி தேர்தலில் இருக்கணும், அப்பதான் அடுத்த முறை சீட்டு கொடுப்பாங்க கட்சியில. இப்ப நீங்க எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறீங்க, எம்பி தேர்தலில் வந்து அந்த அவங்க எதிரியோட வாக்கை குறைக்க குறைக்க தான் எம்எல்ஏ அடுத்த மந்திரியா இருக்கிறாரு.
ம்
அதனால அவர் இன்னும் இன்னும் கூடுதலாக வேலை செஞ்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
அதனால சேகர் பாபு குறி வச்சு எல்லாரும் பேசிட்டே இருக்கு, தொடர்ந்து பேசுறது காரணம் அதுதான் இருக்கு.
சரி சரி.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்
அதே போல மக்களவை தேர்தலில் வந்து இந்த துறைமுகம் தொகுதியில திமுக கூட்டணி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இரண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக தான் பெற்றிருக்கிறாங்க.
ம் இருக்கு.
ஆனா கட்சிகள் வந்து மற்ற கட்சிகள்லாம் மிக குறைவான வாக்குகளை பெற்றிருப்பதனால இந்த தொகுதியில் வந்து திமுக கூட்டணி மிக எளிமையாக வெற்றி பெற்றுவிடும் என்பதுதான் நமக்கு கள நிலவரமாக இருக்கிறது.
குறைவான வெற்றி பெற
அடுத்து மத்திய சென்னை தொகுதிக்கு உட்பட்ட சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி இந்த தொகுதியினுடைய நிலவரத்தை பார்க்கலாம்.
ம் ம்
இந்த தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவில் போட்டி போட்டவர் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம் துணை முதல்
இவர் வந்து அதிமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் கசா கசாலி கசாலி வந்து தோற்கடித்திருக்கிறார்.
ம் ம் ம்
வெற்றி பெற்ற உதயநிதி வந்து அமைச்சர் பொறுப்பேற்று இப்ப துணை முதலமைச்சராகவும் இருக்கிறார் என்பது இந்த தொகுதிக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பான செய்தியாகும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இந்த தொகுதியில தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பாமகவும் பெற்ற வாக்குகள் வெறும் இருபத்தி மூணாயிரம் தான்.
ஓ
அப்ப அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி எழுபதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
வித்தியாசம்.
இது வந்து இதுவரை வந்த வந்த சட்டமன்ற தொகுதிகளில் மிக அதிகமான வாக்கு வித்தியாசம் வாக்கு வித்தியாசம் எழுபதாயிரத்தை தாண்டிருச்சு.
ம் வாங்கின அதிகமான வித்தியாசம். ம் ம்
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி ஒன்பதாயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் நாலாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட தயாநிதி மாறன் எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதிமுக வெறும் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து போட்டியிட்டு.
ம் ம்
பாஜக இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலாக ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பதினோராயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
அப்படி ஒரு தொகுப்பா பார்க்கிற போது சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எழுபதாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. அதே போல மக்களவை தேர்தலில் முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
அப்படி பார்க்கிற போது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு இங்கு வந்து பிரகாசமா இருக்குது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம்.
இருக்கிறது. ம். இருந்தாலும் வந்து எம்பி தேர்தலில் ஓட்டு குறைஞ்சிருச்சு அவங்களுக்கு.
ஆமா, எம்பி குறைஞ்சிருக்குது.
தேர்தலில் குறை குறைஞ்சு குறைஞ்சிருக்குது.
ஆமா, குறைஞ்சிருக்குது.
இருந்தாலும் முப்பத்தெட்டாயிரங்கிறது கொஞ்சம் அதிகமான ஓட்டு தான், எந்த வெற்றியை பாதிக்காது இந்த ஓட்டு.
ஆமா, பாதிக்காது.
ம்
அடுத்து மத்திய சென்னைக்கு உட்பட்ட ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்க்கலாம்.
ம்
இந்த தொகுதியில் வந்து ஏற்கனவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ஏவிபி ஆசை தம்பி, கே ஏ மதியழகன், திமுகவின் பொருளாளராக இருந்து மறைந்த சிறுபான்மையினர் இனத்தைச் சேர்ந்த ஷாதிக் பாட்ஷா, கே ஏ கிருஷ்ணசாமி
ம் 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 ம்
இவங்கெல்லாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த தொகுதியிலையும் மு க ஸ்டாலின் நான்கு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம் ம்
இருபது என்பது ஒரு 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 வரலாற்று செய்தியாக பார்க்கிறோம்.
முக்கியமான தகவல். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் டாக்டர் எழிலன் நாகநாதன், அவர் தான் போட்டியிட்டாரு.
ம் மருத்துவர். ம் ம்
ஆமா, மருத்துவர். இவர் வந்து அதிமுக கூட்டணியில பாஜகவில் போட்டியிட்ட நடிகை குஷ்புவை தோற்கடித்தவர் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம்
அதிமுக விட திமுக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
பெற்றிருக்கிறாங்க. ம்
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டாயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் பதினோராயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது வாங்கியிருக்கிறாங்க.
அதிகமாகியிருக்காங்க. ம் ம்
இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இந்த ஆயிரம் விளக்கு தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் தயாநிதி மாறன் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம்
அதிமுக பனிரெண்டாயிரம் வாக்குகளையும் பாஜக முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது.
ம்
அதிமுக பாஜக இணைந்து நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியோட இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஏழாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறாங்க.
பெற்றிருக்காங்க. ம்
அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. இந்த வாக்கு வித்தியாசத்தை பார்க்கிற போது ஒரு இருபதாயிரத்தை தாண்டிட்டாங்க என்பதால திமுகவுக்கு இங்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
இருக்கு இருக்குது. ம்
அடுத்து அண்ணா நகர் தொகுதி.
ம்
இந்த தொகுதியை மத்திய சென்னைக்கு மத்திய சென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியாக தான் இருக்குது. அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியில திமுக தலைவர் கலைஞர் க அன்பழகன் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
ஆற்காடு வீராசாமி மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கோகுல இந்திராவும் வெற்றி பெற்று மந்திரியாகவும் இருந்திருந்திருக்காங்க என்பது இந்த தொகுதிக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாகும்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற tamilnadu சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் எம் கே மோகன்.
ம்
இவர் வந்து அதிமுக கூட்டணியில அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட கோகுல இந்திராவை தோற்கடித்திருக்கிறார். திமுக வேட்பாளர் இரண்டாவது முறையாக இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது ஒரு சிறப்பான செய்தி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எண்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள்.
ம்
அப்ப திமுக இங்க வந்து முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறது.
பெற்றிருக்கு.
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் பதினேழாயிரம் வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் தயாநிதி மாறன் எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதிமுக தனித்து பத்தொன்பதாயிரம் வாக்குகளையும் பாஜக தனித்து முப்பத்தி மூணாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள்.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட ஏறத்தாழ முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலாக பெற்று ம்
இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. நல்ல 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 ஆமா நல்ல வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க அண்ணா நகர்ல.
ம் நல்ல லீடிங் தான், நல்ல நல்ல ஓட்டு தான் இது. ம்
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது. அதே போல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வந்து முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
கூடுதலாக ம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ஒரே ஒரே மாதிரி தான் இருக்கு இருக்கு.
ஆமா, ஒரே மாதிரி ஒரு முப்பதாயிரத்தை தாண்டி அவர்கள் வித்தியாசம் பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அதனால இந்த அண்ணா நகர் தொகுதியில திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நமக்கு கள நிலவரமாக இருக்கிறது.
திமுக வாய்ப்பு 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 ம் ம்
ஆக இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட மக்களவை தேர்தலில் திமுகவுக்கு பெரிய நெருக்கடி எதுவுமே இல்லை, சாதகமான தொகுதியாக தான் இருக்குது என்பதோடு இந்த தேர்தல் கள கள நிலவரம் நிறைவு பெறுகிறது.
திமுகக்கு சா இல்லை, சா சாதகமாக தான் இருக்குது. ம்
மீண்டும் அடுத்த கள நிலவரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.